விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டம். பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், அரசின் துறைகளில் காலியாக உள்ள முப்பது சதவிகிதம் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும், சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று வரும் சத்துணவு, அங்கன்வாடி, வருவாய் கிராம உதவியாளர், ஊராட்சி செயலாளர், ஊர்ப்புற நூலகர்கள் உள்ளிட்டோருக்கு வரையறுக்கப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும். இரண்டாயிரத்து இரண்டு முதல் இரண்டாயிரத்து ஐந்து முடிய தொகுப்பூதியத்தில் பணியாற்றும் ஆசிரியர் அரசு ஊழியர்களின் பணிக்காலத்தினை பணியில் சேர்ந்த நாள் முதல் பணி வரன்படுத்தி ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஒருநாள் வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு Tamilnadu ஆசிரியர்கள் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் குணசேகரன் மற்றும் மாவட்ட செயலாளர் செல்வ கணேசன் தலைமை வகித்தனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஊழியர்கள், பல்வேறு சங்க நிர்வாகிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பணி நீக்க காலத்தினை பணி நீக்க காலத்தினை நாற்பத்தோரு மாதத்தினை நாற்பத்தோரு மாதத்தினை பணி காலம் முறைப்படுத்து பணி காலம் முறைப்படுத்து வேண்டும், முறைப்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். பள்ளி தலைமை ஆசிரியருக்கு, மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியருக்கு, பள்ளி தலைமை ஆசிரியருக்கு, கல்வி இயக்குநருக்கும், கல்வி ஆசிரியருக்கும், ஒன்றிய அரசுக்கு இணையான ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்காமல் ஊதியம் வழங்காமல் இணைக்கப்பட்டு வரும் அநீதிகளை இணைக்கப்பட்டு வரும் அநீதிகளை கலைந்தே கலைந்திடு. ஆர்ப்பாட்டம், ஒரு நாள் ஆர்ப்பாட்டம், ஒரு நாள் ஆர்ப்பாட்டம், அடையாள ஆர்ப்பாட்டம், அடையாள ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு.